வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மகாலிங்கம் தான் தப்பு பண்ணது. அந்த குற்றவாளி மகாலிங்கம் தான். சாருக்கு கா சாவுக்கு காரணம் மகாலிங்கம் தான். சாருவின் காதலன் வந்து மகாலிங்கம் வந்து போட்டு தள்ளனால சாரு வந்து இனி என் காதலன் இல்லாத உலகத்தில் நான் வாழ விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல குளத்துல வந்து குதிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ரகுராம பழிவாங்க இதை பகடகாயா யூஸ் பண்ண மகாலிங்கம் வந்து யோசிச்சிருக்காங்க. கையில் ஒரு லெட்டர் எழுதி வச்சு மரத்தில் நைட்டோடு நைட்டாக யாருக்கும் தெரியாதுன்னு தொங்க வச்சுருவாங்க நம்ம சாருவை. காலையில் முழிச்சு பார்த்த எல்லாத்துக்கும் நம்ம சாரு மரத்தில் வந்து தூக்கில் தொங்குனதும் அந்த கையில் இருக்க லெட்டரையும் பிரித்து பார்த்தா ரகுராமும் சீனுவும் தான் என் சாவுக்கு காரணம் அப்படின்னு வந்து மக்களை நம்ப வச்சு பழி வாங்கிட்டாங்க மகாலிங்கம். நம்ம ஏசிபி முத்து செல்வன் இது மகாலிங்கத்தோட வேலை அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட நம்ம சாருவின் காதலனோட உடம்பை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கைரேகையெல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாக மகாலிங்கம் பண்ணதை ஒத்துக்க வச்சுட்டாங்க. நம்ம ரகுராமை வந்து வெளியே கொண்டு வராங்கங்க. வெளியே வந்த நம்ம ரகுராம் வந்து நினைக்கிறாங்க, நம்ம இப்போ வெளியே வரணும்னா மாயா தான் காரணம், இல்லைன்னா ஃபஸ்ட்டில் உள்ள போஸ்ட்மார்ட்டம் நம்ம புவனேஸ்வரி மாற்றி வச்ச அதைப்படி நம்மளுக்கு தண்டனை கிடச்சிருக்கோம். ஆனால் என் பெரியப்பாவையும் நான் வந்து சீனு என் கணவரையும் வந்து தப்பு பண்ணலை, வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சது மாயா, மாயாவுக்கு வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாயா கிட்ட ரெண்டு கையை தூக்கி கும்பிடுறாங்க. உன் வாழ்க்கையை நான் வந்து அழிக்க பார்த்தேன், சாருவை கல்யாணம் பண்ணி வச்சு உன்னோட வந்து சீனோட்ட இருந்து பிரிக்க பார்த்தேன், ஆனால் கடவுள் வந்து எனக்கு வந்து உணர வச்சுட்டாரு மாயா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சாருவோட மொபைல் ஃபோனை ஏசிபி முத்துசெல்வன் ஆராயிறாங்க. அப்போ தான் சாருவோட ஃபோனுக்கு ஒரு நம்பர்லேருந்து அடிக்கடி கால் வந்திருக்கு. அதை பார்த்தா நம்ம சாருவின் காதலன் ஹரி. அப்போ அவரை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அவரை பற்றிய டீட்டெயில் எல்லாம் சேகரிக்காங்க. அப்போ தான் அது ஒத்தைக்கு ஒரு பையன், அவன் காணாமல் போய் ரெண்டு நாள் ஆகுது அப்படின்னு உள்ள தகவல் கிடைக்குது. அப்போ என்ன ஆச்சு அவனுக்கு அப்படின்னு வந்து பார்க்க நேரம் தான் ஒரு பாடி வந்து கிடைக்குது. அதை விசாரித்து பார்க்குறாங்க. அது வந்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கு. அப்படின்னா இதுதான் சாருவின் காதலன். அவர் எதுக்காக சாகணும், சாரு எதுக்காக சூட்டை சூசைட் அட்டன் பண்ணணும், இப்படிப்பட்ட கொஸ்டின் வந்து நம்ம முத்துசெல்வனுக்கு வந்து உதிக்குது. அப்பதான் வந்து அவர் யோசிக்கிறாரு, இதுல ஏதோ மர்மம் இருக்கு, அவர் கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்களே, அந்த கத்தி எல்லாம் வச்சு கைரேகையை சோதனை பண்ணுவோம், யாரோட கைரேகை அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து பார்க்கங்க. அப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, இது வேற யாரோட கைரேகை இல்லை, மகாலிங்கம். அப்போ மகாலிங்கம் வேணும்னே வந்து நம்ம சாருவின் காதலனோட அவ போகிறதுக்கு நின்று இருக்கா. அப்பதான் வந்து சாருவின் காதலனை கொன்னு இருக்காரு இந்த மகாலிங்கம். ஆணவ கொலை, தன்னோட மகா வந்து இவனு கூட போகக்கூடாது அப்படின்னு வந்து நினைச்சு ரகுராம பழி வாங்குறதுக்காக இதை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதோட கூட்டத்தோட கூட்டமா மகாலிங்கம் ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பெண்ணை வந்து போலீஸ்காரங்க எடுக்க நேரம் போய் நிற்கிறாரு. அப்பதான் மகாலிங்கத்தை வெளுத்தெடுத்து ஒன்று போடுறாங்க. என்னடா கொலையை பண்ணிக்கிட்டு நீ ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிற, இதெல்லாம் வந்து யோக்கியனுக்கு அழகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. என்ன சார், நானே என் பொண்ணை பறி கொடுத்துட்டு நிற்கிறேன், நீங்கள் இப்போ என்ன வந்து கொலைகாரன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, சும்மா ரீல் கட்டாதான் நீ தான் வந்து பண்ணுனது, எவிடன்ஸோட இருக்கு, உன் கைரேகை தான் இந்த கத்தியில இருக்கு, நாங்கள் சோதனை போட்டுட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிடிச்சி வந்து தூள் கிளப்பிட்டாங்க நம்ம முத்துசெல்வன். அதோட நம்ம மகாலிங்கம் உண்மையை ஒத்துக்கிட்டாருங்க. என் பொண்ணு வந்து நைட்டோட நைட்டாக இந்த கல்யாணம் வேண்டாம், எல்லாரும் பிரெயின் வாஷ் பண்ணாங்க, எனக்கும் இதில் விருப்பம் இல்லை, எனக்கு ஒன் சைடாக ஒருத்தன் என்ன லவ் பண்ணுறா, அவனை வர சொல்லியிருக்கேன்ப்பா, அவனு கூட நான் போக போகிறேன், எங்கள் வாழ்க்கை ஹரி கூட சந்தோஷமா நான் வாழ போறேன் அப்படின்னு வந்து ஓட நேரம் தான் நம்ம மகாலிங்கம் வந்து தடுத்து சாருவை நிப்பாட்டுறாங்க. நீ இப்படி போறதுக்கா நான் இருக்கேன், உன்னை விட போறது இல்லடி, நீ வந்து அந்த ரகுராம் ஃபேமிலியை பழி வாங்கன்னா நீ வந்து சீனுவை கல்யாணம் பண்ணணும், மாயா வாழ்க்கை அப்பதான் நாசமா போவான், நீ இதை கல்யாணம் நடக்காட்டா நான் உன்னை விட போறதில்லை அப்படின்னு நினைக்கிற நேரம் அப்ப ஏன் இந்த ஹரியை உயிரோடி நம்ம வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம மகாலிங்கம் நினைக்க கத்தி எடுத்து விளாசினி வந்து ஒரு குத்து போட்டு நம்ம ஹரியை வந்து சோழியை முடிச்சுறாங்கங்க. மகாலிங்கம் இதை பாக்குறாங்க சாரு, அப்பா என் காதலனை நீ கொன்னுட்டியா, நான் இனி உயிரோடி இருக்க போறதில்லை அப்படின்னு பக்கத்துல இருந்த குளத்துல குதிச்சு நம்ம சாருவும் உயிரை விட்டுட்டாங்க. மொத்தைக்கு ஒரு பொண்ணா வளர்ந்து என் பொண்ணோட உயிரே போயிட்டு அப்படின்னு வந்து கதறி அழ நேரம் தான் புவனேஸ்வரிகிட்ட மகாலிங்கம் ஐடியா கேட்க நேரம் தான் புவனேஸ்வரி இந்த இதை பகடக்காயா யூஸ் பண்ணி நம்ம ரகுராம பழி வாங்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஐடியா பண்ணுறாங்க. அப்போ இறந்து போன உன்னோட பொண்ணு பொண்ணோட பொணத்தை குளத்துல இருந்து எடுத்து ஒரு மரத்துல கட்டி தொங்க போடணும், இது ஒரு சூசைட் அட்டம், என் சாவுக்கு நீதான் காரணம் அப்படின்னு வந்து ரகுராமையும் சீனுவையும் இதுல கோர்த்து விட வேண்டியதா அப்படின்னு வந்து புவனேஸ்வரி ஐடியா கொடுக்க நம்ம மகாலிங்கம் அதே மாதிரி வந்து அந்த சாரோட உடம்ப தொங்க போட்டு அதுல கையில லெட்டரையும் எழுதி வச்சு ஊர் மக்கள் முன்னாடி நம்ப வச்சிருக்காங்க. எல்லா குட்டையும் வெளுத்தெடுத்து நம்ம ஏசிபி முத்துசெல்வன் கோர்ட்ல கொண்டு விடுறாங்க. அப்பந்தான் வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு அதிர்ச்சியில நிக்கிறாங்க நம்ம மாய மாயா ரகுராம் சீனு எல்லாருமே. அதோட பார்த்தோம்னா நம்ம ரகுராம் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து வெளியே வந்துடுறாங்க. இது புவனேஸ்வரிக்கு செம்ம கடுப்பா இருக்கு. நம்ம எப்படியாவது இவனை சிக்க வச்சிடலான்னு பார்த்தா கொலகேஸ்ல உள்ளுக்க போனா அன்னி ஜானகி கூட இவன் வாழ முடியாது, நம்ம பிரிச்சிட்டோம், ஜானகி இனி காலம் ஃபுல்லா கஷ்டப்படணும்னு நினைச்சா இவன் வெளியே வந்துட்டானே, நம்ம திட்டம் எல்லாம் தவிடுபடி ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி அப்படி செம்ம கடுப்பாக இருக்கிறாங்க. மகாலிங்கம் ஜெயிலுக்கு வந்து போய் கம்பி எண்ணுறாங்கன்னு சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரகுராம் கிட்ட ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க, சாரு வந்து என் கனவுல வந்து பயங்கரமாக அழுதாங்க, யாருமா உன்னை கொன்னது அப்படின்னு வந்து கேட்டதுக்கு அந்த உண்மையை எப்படி பெரியம்மா என் வாயால் சொல்லுவேன், எல்லாரும் நன்மையை வந்து எல்லாரும் சொன்னீங்க, மாயா சீனு எல்லாருமே வந்து பேசி பார்த்தாங்க, அப்போ எல்லாம் திருந்தாத்த நான் எனக்கு இப்போ தண்டனை கிடச்சி இருக்கேன், நீங்களே வந்து இதை தெரிஞ்சுக்கிடுவீங்க நான் எப்படி செத்தேனே அப்படின்னு வந்து கூடிய சீக்கிரம் தெரிய வரும்னு சொன்னால் அது கரெக்டாக தான் இருந்திருக்கு. என் ஆத்மா சாந்தி அடையல பெரியம்மா, பெரியப்பாவை வந்து எனக்கு வந்து சாந்தி அடைய பரிகாரம் வந்து பூஜை வந்து பண்ணணும், அதை பண்ண வைப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்டால் நீங்கள் தாங்க சாருவுக்கு அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த பூஜையை வந்து பண்ணணும், இது சாரு சொன்னா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் சரி ஜானகி நான் வந்து பண்ணுனேன், சாரு எனக்கு பொண்ணு மாதிரி தான், அவள் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேனே தவிர அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் ஒரு காலமும் நினச்ச கிடையாது, அவளுக்கு இந்த ஆத்மா சாந்தி அடைய இந்த பூஜையை செய்யலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து அந்த பூஜையை வந்து செய்கிறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரகுராமுக்கு மன உறுத்தலாட்டே இருக்குது. எல்லா சுச்சுவேஷன்லேயும் நம்மளுக்கு வந்து மாயாவுக்கு எதிராக நம்ம சாரு வந்து கல்யாணம் பண்ணி சீனு மாயாவை பிரியட்டும் அப்படின்னு வந்து நினச்ச போகிறோம், மாயா வந்து நம்மளை விட்டு கொடுக்கல, நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு வந்து அவள் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பொய்யான டாக்டரு அந்த இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் மாற்றி அவள் கொண்டு வந்தனால தான் இன்றைக்கி நம்ம வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து அவங்க தப்பை வந்து உணராங்க. அதோட பார்த்தோன்னா ரெண்டு பஞ்சாயத்து மாதிரி ஊர் கூட்டம் வந்து கூடுதுங்க அந்த கோயில் திருவிழாவை பற்றி விசாரிக்க. அப்போ தான் எல்லார் முன்னாடியும் நான் மாயா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு வந்து ரெண்டு கையெடுத்து மாயாவை பார்த்து கும்பிட்றாங்க. அப்படியே மன்னிப்பு கேட்குறாங்க, அழுறாங்க. மாயா நான் எவ்வளவோ துரோகம் உனக்கு பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லணும், ஏன்னா நான் சா உன் வாழ்க்கை சீனு கூட நீ நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதை பிரித்து நான் சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து புரிஞ்சிட்டு மாயா, நீ வந்து நீ மட்டும் இல்லைன்னா நான் வெளியே வந்திருக்க முடியாது, உண்மை வந்து அப்படியே மறைஞ்சிருக்கோம், நீ வந்து உண்மையான குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சி நம்ம சாருக்கு சாவுக்கு நியாயம் கிடைக்க வச்சுட்டா, எல்லாத்தையும் வந்து பார்க்க நேரம் நீ வந்து கண்டிப்பாக எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவோ நன்மை செய்திருக்க, நான் உன்னை மகளாட்டே ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயாவை மகளை வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ரகுராம்.